1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஆனால் 1000 நாமங்களுக்கு 1000 கதைகள் சொன்ன அபூர்வ சிந்தாமணி இவர்தான். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 3 வருஷமாக தொடர்ந்து ஒருத்தர் கதை சொல்லணும்னா எத்தனை தீட்சையோடு பண்ண முடியும்? அது அவரால் தான் முடியும். காரணம், அவருடைய குரு திரு கருணாகராச்சாரியாருடைய கருணை மழை இவர் மேலே அப்படி வருஷிச்சிருக்கிறதுனால தான். குரு அருள் இல்லைன்னா யாராலையும் இப்படி பேசவே முடியாது. நான் அவருடைய பரம விசிறி. அதனால தான் இன்னைக்கு வெங்கடேஷோட ப்ரோக்ராம்னு உடனே முடியறதோ முடியலையோப்பா நான் வந்துடுறேன் பேசுறதுக்குன்னு சொன்ன காரணம் அதுதான். அப்பாடா, எனக்கு ஒரு வழியாக இந்த 11 வருஷம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. 4000 ஒரு நாளைக்கு என்ன 365 போடுங்க, 10,009 9 ஏதோ சொச்சோம், அதை 11 கரெக்டா? இப்போதான் அது புரிஞ்சுது. சாதாரணமாக இவரை நீங்கள்லாம் வந்து MBBS அப்புறம் யூராலஜிஸ்டா, டயபட்டாலஜிஸ்ட், சுகரா, அதுதான் ரொம்ப இனிமையானவர் அப்படின்னு நீங்கள் நினைப்பேன். நான் அப்படி நினைக்கவே மாட்டேன் அவரை. இவர் ஒரு சித்த மருத்துவர்ன்னு நான் கண்டுபிடிச்சேன். சித்தத்தை தெளிவுபடுத்தக்கூடிய கதைகளையும் விஷயங்களையும் நமக்கு சொல்லி சித்த சுத்திக்கு இவர் தான். ஆகையினால் இவர் ஒரு சித்த மருத்துவர்னே சொல்லலாம். நான் சொல்றது பாட்டு வைத்தியம், ஆனால் இவரோடது சித்த மருத்துவர்.
இப்போ 4000 திவ்ய பிரபந்தம் நமக்கெல்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிறது உங்களில் எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் சில ஸ்கிரைப்ஸுக்கு, அதாவது பத்திரிகை நண்பர்கள் பலருக்கும் பல விஷயங்களை எழுதுகிற பொழுது அதை தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நான் ரொம்ப விவரமாக சொல்லலை, சின்னதாக சொல்லிடுறேன். இப்போ எப்படி ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பிகளை கொண்டு தேவார பதிகங்களை எல்லாம் எடுத்தானோ அதுபோல நாதமுனிகள் குடந்தை இவார் ஊருக்கு தான், அதனால தான் வரேன், அந்த 4000த்துலேருந்து தான் இங்கே வரேன். குடந்தையில் ஆராவமுதனை தரிசிக்க போன பொழுது அங்கிருந்த அர்ச்சகர் ஒரு 10 பாடலை பாடி, இந்த 10 அப்படின்னு சொன்ன போது ஏன்பா அப்ப பாக்கி எல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னுட்டார். அதில் திருக்குருகூர் சடகோபன் இருந்ததுனால ஓடு திருக்குருகூருக்கு போனால் அங்கே அவங்களும் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டா. அப்புறமா பராங்குஷ தாசர்கிட்ட போன பொழுது அவர் சொன்னார், ஆஹா, என்னுடைய குரு மதுரகவி ஆழ்வார் பாடின கண்ணினுட் சிறுத்தாம்பு அது இருக்கு, அந்த பாசுரங்கள்லாம் தரேன். அப்ப எனக்கு பாக்கியெல்லாம் வேணுமே, அந்த தாகம் இல்லையா, ஆழ்வார்கள் அருளி செய்ததை கேட்கணும் பாடணுங்கிற ஒரு தாகம். அப்ப அவர் சொன்னார், நம்மாழ்வார் உங்களுக்கு உதவி பண்ணலாம், அதுக்கு 12,000 முறை நீங்க அனுசந்தானம் பண்ணணும். அப்ப அங்க ஒருத்தர் என்ன மாதிரி குறுக்க கேள்வி கேட்டார், 12,000ன்னு நீங்க எப்படி கணக்கு வச்சு பேள்னு. அவர் சொன்னார், 12,000 அதுக்கு மேலேயும் நான் பாட்டு சொல்லின்னு இருப்பேன், எதிர்த்தாப்புல நம்மாழ்வார் வந்தாருன்னா அப்ப 12,000 ஆச்சு. அதுதான் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வேண்டும். நீங்க சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு இது செய்யணும்னு தோணிது?
இது எப்படி வந்ததுன்னா, 1000 நாமங்கள் பூர்த்தி பண்றதுக்கு முன்னாடியே நாங்கள் நேயர்கள்ட்ட தான் கேட்டோம்.
ம் ம் ஆ
ஒரு 900 திருநாமங்கள் கவசம் கணக்கில் வரும்போதே அடுத்து என்ன அடுத்து என்ன நேயர்கள் கேட்கும்போது நீங்களே சொல்லுங்கோ, நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள், நாங்கள் ஆப்ஷன்ஸ் தரோம். நாராயணியம் கேட்க விரும்புகிறீர்களா, பாகவதம் கேட்க விரும்புகிறீர்களா, 4000 திவ்ய பிரபந்தம் கேட்க விரும்புகிறீர்களா, இப்படி வரிசை ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம்.
ம்
பெரும்பாலானோர்கள் ஓட்டு போட்டது 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு.
ஆ
இன்னொரு சீக்ரெட் சொல்றேன், என் ஒய்ஃபே அதுக்கு தான் ஓட்டு போட்டா.
அம்மா அப்பாவும் சேர்த்து.
ஆமா, அவளும் அதுக்கு தான் ஓட்டு.
சரி, ஆக மொத்தம் மெஜாரிட்டி. இது வரைக்கும் யாரும் பண்ணலைங்கிறதுனால இது ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஈவெண்ட்டாக இருக்கும் இல்லையா?
பல பேர் பெரியோர்கள் பண்ணியிருக்கா,
அவா அவா பண்ணினா ஆனால் பொட்டிக்குள்ளே வரலையே, அங்கங்கே கோவிலில் மற்ற இடத்துலலாம் பண்ணினா. ஆனால் இது எந்த நேரம் வேணால் பார்த்துக்கலாமே கவசத்தில்.
நிச்சயமா பார்த்துக்கலாம்.
ஆக மொத்தம் இந்த விரல் நுனியில். இன்னொன்று கூட சொல்லணும் வெங்கடேஷ், எல்லார்கிட்டையும் ஃபோன் இருக்கா?
இருக்குமே, அதானே சொல் இல்லையோ என்னவோ செல்லுண்டு.
ஆறாவது விரல்.
அதுலேயும் டிபின்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அதில் பேரன் பேத்தி அசடு வழிஞ்சுன்னு இருந்தால் கூட அந்த ஃபோட்டோவை போட்டு தினம் காலம்புற அது ஒரு தரம் பார்த்துருவீங்கல்ல. இனிமே டிபின்னு சொல்லாதீங்கோ, திவ்ய பிரபந்தம். அதுலேயும் ஒரு dddp, DhinamDhoorumDivyaPrabandham. தோ இப்போ இவ தானே சொல்லி கொடுத்தா. இப்போ இந்த ஏவி பார்த்ததுனால எனக்கு தோணிது dddp அப்படின்னு. நீங்கள் இந்த ஃபோன் காலம்புற எழுந்து அது மூஞ்சியில் முழிக்கிற போதே இன்னைக்கு 8:30 மணிக்கு கேட்கணுமே dddp அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஞாபகம் மூட்டிக்கோங்க. காஃபியை பற்றி அப்புறம் யோசிக்கலாம், டிடிபியை முதல்ல யோஜனை பண்ணணும். உங்களோட நின்னா உங்களை மாதிரியே நானும் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுடுறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது நீங்க நாதமுனிகளை சொன்னது வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்டான ஒரு விஷயம். ஏன்னா இந்த வருஷம் நாதமுனிகளுடைய 1200வது திருநட்சத்திரம் வர ஜூன் மாசம் 20ஆம் தேதி ஆனி அனுஷம். இந்த பெரிய பொக்கிஷம் 4000 திவ்ய பிரபந்தத்தை மீட்டு கொடுத்த நாதமுனிகளுடைய 1200வது பிறந்த நாள் வர ஜூன் 20th. அதுக்கு கரெக்டா 6 நாள் முன்னாடி இப்போது நாதமுனிகள் திருவடியில சங்கரா தொலைக்காட்சி கவசம் கனெக்டின் காணிக்கையாக இது நாதமுனிகள் திருவடியில சமர்ப்பிக்கப்படுகிறது.
6 நாள் இருக்கு, 6 நாள் இருக்கு.
ஏன்னா அந்த மகானுக்கு நாம வேற என்ன கைமாறு செய்ய முடியும்? நமக்கு அருளி செயலை மீட்டு கொடுத்த நாதமுனிகளுக்கு நம்மால் முடிந்த இந்த ஒரு சிறு கைங்கரியம்.
ஆச்சரியமா இருக்குல்ல? அதே நாதமுனிகளுடைய வம்சத்துல வந்தவா இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் போன்ற கோவிலெல்லாம் கையில தாளத்தை வச்சுட்டு பண்ணோட அரையர் சேவைன்னு பண்றா. அதை மத்தவா யாரும் கத்துக்க முடியாது. அது அவ பரம்பரைக்கே உண்டான சொத்து. இப்ப நம்மெல்லாம் என்ன பண்றோம்? 4000 திவ்ய பிரபந்தத்தை வெறுன்னு சொல்லவும் சொல்றோம். ஆனா ஏதோ ஒரு மினிமம் ராகத்துல பாடுற போது நமக்கு ஒரு மன நினைவு. இந்த 4000த்தையும் மனப்பாடம் பண்ணாட்டா கூட திடீர்னு யார் வீட்லயான்னு ஒரு குழந்தைக்கு குளிப்பாட்டுறானா, நோக்கி யசோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டும் என் நம்பிக்கைன்னு சொல்ற போது, ஐயோ யசோதை குழந்தைக்கு நாக்குல மஞ்சளை வச்சு வழிச்சாளா, எத்தனை விஷயங்கள் புறம்புல்குவான். அதெல்லாம் பார்க்கிற பொழுது அது ஒரு தேன் அடை. 4000 திவ்ய பிரபந்தம்ங்கிறது அது அது ஒரு ஒரு சொட்டு சொட்டா நாம் அனுபவிக்கணும். அதற்காகத்தான் இந்த பிறவி, அதற்காக தான் இந்த வாய்ப்பு, அதற்காகத்தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி. அதில் நீங்க எடுத்து பண்றது ரொம்ப சந்தோஷம்.
அதாவது இந்த திவ்ய பிரபந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். 11 ஆண்டுகள் 4000 நாள்கள் இடைவிடாது தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் தினந்தோறும் ஆழ்வார்கள் அருள் அமுதத்துல நாம மூழ்க போறோம். இந்த ஏற்பாடு செய்து கொடுத்த சங்கரா தொலைக்காட்சி மற்றும் அதை சார்ந்த Kavasam Konnect, Sriram sir, Sonia madam அவர்களோடு இருக்கக்கூடிய டெடிகேட்டட் டெக்னிக்கல் டீம், நீங்கள் பத்திரிகை அன்பர்கள், இது போல சிறப்பாக நடத்தி கொடுக்கும் நம்ம ஸ்டார் என் ஸ்டார், உங்கள் எல்லோருக்கும் இது போல அடியனுடைய சகோதரர் ஸ்ரவன் வந்திருக்கார். எல்லாருக்கும் நன்றி. இது போல வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் அடியனுக்கு ஜாயிண்ட் டைரக்டரா இருந்து இப்போ ESI DMS ஆன டாக்டர் ஜே ராஜமூர்த்தி சார், அவரும் சீஃப் கெஸ்டாக வந்திருக்கார்.
ராஜமூர்த்தி சார்.
அடுத்து அவரெல்லாம் பேச போறா.
இதுல என்ன விஷயம்னா, இந்த திவ்ய பிரபந்தம் தினந்தோறும் நாம கேட்க போறோம். ஏன் இதை தினந்தோறும் கேட்கணும்னு ஒரு 6 காரணங்கள். ஏன் ஆறான்னு புருவத்தை உயர்த்த வேண்டாம். T20 world கப்ல தான் யாராவது 6 சிக்ஸ் அடிப்பானா அடிப்பானான்னு பார்த்து யாருமே சிக்ஸ் அடிக்கல T20 world கப்ல. இப்ப நியூயார்க்ல பிச்சையே பிச்சு போட்டான், இந்த பிச்சை ஒன்றும் சரிப்பட்டு வராதுன்னு. நாம சிக்ஸ் அடிப்போம் இங்க. 6 காரணம். முதல் காரணம் என்னன்னா, இது தமிழ் வேதம். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அதுக்கு மேல திராவிட வேதம்னு ஒண்ணு இருக்கு. இது நாதமுனிகளுடைய ஸ்லோகம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோப வாங்மயம் சஹசிர சாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம். அப்ப திராவிட வேதம் தமிழ் வேதம்னு உலகத்திலேயே நமக்கு மட்டும் கிடைச்ச ஒரு பாக்கியம் என்னன்னா, சம்ஸ்கிருத வேதங்களில் உள்ள அரிய கருத்துகள் நம்ம தாய்மொழியில எளிய இனிய வகையிலே நமக்கு புரியும்படி ஆழ்வார்களாலே தரப்பட்டுள்ளது. அப்ப இந்த வாய்ப்பை, இந்த பொக்கிஷத்தை நாம இழந்துடக்கூடாது. இது நமக்கு மட்டும் கிடைச்ச பாக்கியம். தமிழ் வேதம் என்று தமிழர்களான நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இந்த திவ்ய பிரபந்தத்தை நாம அனுபவிக்காம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? இது பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பக்தி செய்வதற்கு ஏற்ற மொழி, சிறந்த மொழி, பொருத்தமான மொழிங்கிறது நம்ம தாய்மொழி.
ஆமா.
எதுக்கா சம்ஸ்கிருத ஸ்லோகங்களும் அவசியம் சொல்லுவோம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா இன்னொரு மொழியில நீங்க ஒரு பாட்டோ ஸ்லோகமோ சொல்லணும்னா அதை சொல்லிட்டு மனசுக்குள்ள தாய்மொழிக்கு மொழிபெயர்த்துட்டு அதுக்கப்புறம் உணர்வை இறைவன்ட்ட வெளிப்படுத்தணும். ஆனா தமிழ்ல அதே பாடல்களை சொல்லும் போது நேரா அந்த பக்தி, அந்த எமோஷன் தான் பக்தியில முக்கியம். அந்த உணர்வை இறைவன்ட்ட நேரடியா, இப்ப நீங்க பாடினாலே பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளேனா. இதுக்கு புத்தகம் போட்டோ உபன்யாசம் பண்ணியோ அர்த்தம் சொல்ல வேண்டாம். பாட்டை சொல்லும் போதே உள்ளத்திலிருந்து அன்பு வெள்ளம், பக்தி என்பது பொங்கி வரும். இது தாய்மொழி வழி பக்தியில தான் சாத்தியம். அப்ப நம் மொழியில் பக்தி செய்வது என்பது ரொம்ப வசந்தது. அப்ப இந்த ஒவ்வொரு பாசுரமும் நினைச்சு பாருங்களேன், எவ்வளவு தூரம் உள்ளத்தை உருக்கக்கூடியது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே.
மற்றொன்றினை காணாவே.
அப்போ உள்ளம் உருகுகிறதல்லவா? உள்ளம் உருகி பக்தி செய்ய தாய்மொழி வழி பக்தி சிறந்தது. இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3 என்னன்னா, இந்த திவ்ய பிரபந்தம் தான் கண்கண்ட தெய்வங்களை நமக்கு காட்டும்.
இப்போ வேதங்கள்ல வைகுண்டத்துல பெருமாள் இருக்கார், தத்விஷ்ணோ பரமம் பதம்னா நம் கண்ணுக்கு தெரியாது. இதிகாச புராணங்கள்ல ராமன் கிருஷ்ணன்னா அவர் அவதாரம் பண்ண காலத்துல வாழற பாக்கியம் நமக்கு கிடைக்கல, இல்ல வாழ்ந்தும் கண்டுக்காமலும் இருந்திருப்போம். நாமெல்லாம் பெரிய மகானுபாவர்கள்.
இல்லை, ஒருவேளை வானரமாலாம் இருந்திருப்போம்.
அப்படி இருந்திருந்தா நம்ம அப்பவே அழிச்சுன்னு போயிருப்பார். நாம அவரை கண்டுக்காத வானரமா இருந்திருக்கோம்.
அது வேணா இருக்கும்,
அந்த மாதிரி வானரமா இருந்திருக்கோம். ஆனால்
இருந்திருப்போம்.
இருந்திருப்போம். ஓகே
என்ன மட்டும் சொன்னா எப்படி?
ஓகே, அப்படி வச்சுப்போம். ஆனால் இந்த திவ்ய பிரபந்தம் அந்த வைகுண்டநாதனையும் சொல்லும், ராமன் கிருஷ்ணனையும் சொல்லும். அத்தோடு நில்லாமல் இந்திரன் சிறுவன் தேர்முன் நின்றானை திருவல்லிக்கேணி கண்டேனே, கண் கண்ட தெய்வத்தை காட்டுவது திவ்ய பிரபந்தம்.
அர்ச்சாவதாரம் கண்டே
கோவில்ல பாருங்க, அன்றைக்கு நம்மை காக்க ராமனா கிருஷ்ணனா நரசிம்மனா வந்தவன் தான் நம்மை காக்க பார்த்தசாரதியா ரங்கநாதனா மலையப்பனா காஞ்சி பேரருளாளனா திருக்குடந்தை ஆராவமுதனா மதுரையில கள்ளழகரா நாச்சியார் கோவில் நம்பியா ஒப்புலியப்பனா, அதே பெருமாள் தான் அவதாரம் செய்து வந்திருக்கிறார். கோவில்ல உள்ள பெருமாள்ங்கிறவர் இறைவனை நினைவூட்டக்கூடிய குறியோ சின்னமோ கிடையாது, அவர் சாக்ஷாத் இறைவன்.
அவரே.
இதை திவ்ய பிரபந்தம் நமக்கு காட்டுகிறது. அதனாலதான் பெண்ணாளன் பேணுமூர் பேரும் அரங்கமே ஆண்டாள் நாச்சியாருடைய பாசுரம். அது மட்டும் இல்ல, திவ்ய பிரபந்தம் நமக்கு 109 திவ்ய தேசங்களை காட்டுகிறது.
ம்
கரெக்டா தான் சொல்றேனா? 109. 109வது திவ்ய தேசத்துக்கு ஒரு பாசுரம் இருக்கு. திருவாய்மொழியில நம்மாழ்வார் தஞ்சமாகிய தந்தை தாயோடு தானுமாய் அவை அல்லனாய் எஞ்சலில் அமரர் குலமுதர் மூவர் தம்முள்ளும் ஆதியை அஞ்சி நீர் உலகத்துள்ளீர்கள் அவன் இவன் என்று கூழேன் மின் நெஞ்சினால் நினைப்பான் எவன் அவனாகும் நீழ்கடல் வண்ணனே.
ஆ
உங்கள் வீட்டுல இவர்தான் பெருமாள்னு ஒரு பெருமாளை வச்சு வழிபடுறீங்க பாருங்க, அவர் தான் 109வது திவ்யதேச பெருமாள். நம்ம ஒத்தொத்தர் வீடும் ஒரு திவ்யதேசம்.
ஆஹா,
பக்தன் பரம பக்தியோடு நெஞ்சில பக்தியோடு என் வீட்டுல இருக்கார், இவர் தான் பெருமாள்னு உண்மையான பக்தியோடு வழிபட்டா அதுல பெருமாள் இருப்பாரா இல்லையா?
கண்டிப்பா.
நிச்சயம் இருப்பார். அதுதான் 109வது திவ்ய தேசம் என்று இது திருவாய்மொழியில நம்மாழ்வார் காட்டினது. அப்போ கண் கண்ட தெய்வத்தை காட்டுவது திவ்ய பிரபந்தம். 3 பாயிண்ட் ஆச்சு. நாலாவது பாயிண்ட், அன்றாடம் வீட்டுல பூஜைகள்லாம் பண்றோம். நிறைய பேருக்கு தோணும், இந்த பூஜை பண்ணும்போது என்ன ஸ்லோகம் சொல்லணும், என்ன பாடல் சொல்லணும், பூஜையின் ஒரு ஒரு அங்கத்திலும் எல்லாத்துக்கும் ஆழ்வார்கள் நமக்கு பாடி கொடுத்துருக்கா.
ம் ம்
இப்போ திவ்ய பிரபந்தத்துல ஆத்துல பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் திருமஞ்சனம் பண்றோம்னா பெரியாழ்வார் வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், எண்ணெய் புளிப்பழங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன், நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராயின்னு கூப்பிடுறார்னா அப்படியே பெருமாள் நீராடவே வந்த உணர்வு ஏற்படுறது.
மாட்டேன். ம்
இப்போ புஷ்பம் சாத்தணும்னா செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன், பெரியாழ்வார் பாசுரம்.
செங்கழி
சந்தனம் பூசணுமா, பூசும் சாந்து என் நெஞ்சமே புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே வான் பட்டாடையும் மகுதே தேசமான அணிகலனும் என் கைகூப்பு செய்கையே ஈசன் ஞாலம் உண்டுமிழ்ந்த எந்த ஏகமூர்த்திக்கே. அதுக்கும் இருக்கு. இது போல பிரசாதமா கேட்கவே வேண்டாம். நாறு நரும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார வடிசில்.
100 தடா
நாம ஒரு தடா வைக்கிறோமோ இல்லையோ, பாசுரத்துல சொல்லுவோமே, சொல்றதுக்கு என்ன, வாய் நேர்ந்து பராவி வைக்கலாமே.
வந்து கொள்ளும் கொலோ, வந்து கொள்ளும் கொலோ.
அதனால வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன். அப்போ ஒன்னொன்னும் அந்த பாசுரம் சொல்லி சொல்லி அன்றாடம் பூஜை செய்து பாருங்கள். வைகுண்டத்துல போய் பகவானை அனுபவிக்கிற அந்த அனுபவத்துக்கு ஒரு ட்ரெய்லரா இந்த அனுபவம் இருக்கும்.
ஆனந்தம்
மெயின் பிக்சர் வைகுண்டத்துல. இது 4. அஞ்சாவது பாயிண்ட், பவுண்டரி அடிச்சாச்சு, 5 6 சொல்லி முடிச்சிருவோம். அஞ்சாவது பாயிண்ட், இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அது என்னன்னா, இது எல்லாருக்கும் பொதுவானது. இந்த திவ்ய பிரபந்தம் பொறுத்த வரைக்கும் இன்னார் சொல்லலாம் சொல்லக்கூடாது இந்த வரையறையெல்லாம் கிடையாது. ஆழ்வார்களும் எல்லா குலத்திலும் பிறந்தவர்கள். ஆழ்வார்கள்ல ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அப்போ ஒரு குறிப்பிட்ட குலத்தில் பிறந்திருக்கணும், ஆணா இருக்கணும் பெண்ணா இருக்கணும், இல்ல இந்த ஸ்டேட்டஸ்ல எதுவுமே கிடையாது.
இல்ல.
எல்லோரும் பகவான்கிட்ட ஆசை இருந்தால் போதும். கண்ணன் என்று சொன்னா கண்ணிலேந்து 2 சொட்டு கண்ணீர் வரதா, அதுதான் தகுதி. அது உள்ள அத்தனை பேரும் இந்த திவ்ய பிரபந்தத்தை சொல்லலாம். இதுல இன்னார் இணையார் கிடையாது. ஆழ்வார்களே பாடுகிறார்கள். குலந்தாங்கு சாதிகள் நாளிலும் கீழிழிந்து எத்தனை நலந்தான் இல்லாத சண்டாள சண்டாளர்களாகிலும் வலந்தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்றுள் கலந்தார் அடியார்தம் அடியார் எம் அடிகளேங்கிறார். அதனால இது எல்லோருக்கும் பொதுவானது. நிறைவா ஆறாவதா ஒரு பாயிண்ட், இதுதானே 6.
சிக்ஸர்
நம்ம ப்ரோக்ராமுக்கு என்ன ஸ்பெஷல்னா, அந்த வியாக்கியானத்தினுடைய சுவை மாறாமல் அந்த கருத்துக்களை எளிய தமிழ்ல கொடுக்க போறோம். அது எல்லோருக்கும் புரியக்கூடிய அந்த தமிழ்ல, நாம் எப்போதும் பேசக்கூடிய தமிழ்ல இதை எளிமையான முறையில் வழங்க போகிறோம்.
புரியும்.
அதுக்கும் மேல அந்தந்த எபிசோட் பூர்த்தி ஆகும்போது அந்தந்த பாட்டுக்கெல்லாம் ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நான் எழுதியிருக்கேன். கொஞ்சம் நிகழ்ச்சிக்கு திருஷ்டி பரிகாரம் வேணும் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, இங்கேயே ரொம்ப பேர் தமிழ் பேசுறதே மறந்துட்டாங்க. அதை நீங்க இங்கிலீஷ்ல சொல்ல, oh is that so, it's so wonderful அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வரும்.
அதனால அதான் அருமைன்னு இங்கிலீஷ்ல சொன்னா புரிய மாட்டேங்கிறது, ஒண்டர்ஃபுல்னு தமிழ்ல சொன்னாதான் புரியும்.
ஆமா,
அதனால ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் ஒன்று, கடைசியா எல்லா பாசுரமும் பூர்த்தி ஆகும்போது ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் அடியன் கொடுக்க போறேங்கிறது நம்பர் 6. ராமானுஜர் வைகுண்டம் போறதுக்கு முன்னாடி 6 கட்டளை சொல்லிட்டு போனார்.
ம்,
அதுல ரெண்டாவது கட்டளை என்னன்னா, திருவாய்மொழி உள்ளிட்ட திவ்ய பிரபந்தங்களை நாமும் கற்க வேண்டும், பிறருக்கும் கற்பிக்க வேண்டும்னு 1000 வருஷம் முன்னாடி ராமானுஜர் சொல்லிட்டு போனார்.
கற்பிக்க வேண்டும்.
அந்த இரண்டாவது கட்டளையை சங்கரா தொலைக்காட்சியும் கவசம் கனெக்டும் நிறைவேற்றுகிறார்கள். அதை நாதமுனிகளுடைய 1200வது திருநட்சத்திரத்தை ஒட்டி தொடங்கி நடத்துகிறார்கள்னா நாம் அத்தனை பேரும் பாக்கியவான்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. இதுல பெரிய பாக்கியவானே அடியன் தான்.